தற்பொழுது கோவில்பட்டியிலிருந்து செய்தியாளர் குணசேகரன் இணைப்பில் இருக்கிறார். குணசேகரன், தற்பொழுது என்னென்ன ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன, ரயில் நிலையங்களில் இருக்கக்கூடிய சூழல் குறித்து சொல்லுங்க.
நிச்சயமாக தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நேற்று முதல் விடாது தொடர்ச்சியாக கனமழை என்பது பெய்து வருகின்றது. குறிப்பாக திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மற்றும் தென்காசி ஆகிய 4 மாவட்டங்களில் நேற்று காலை பெய்த தொடங்கிய மழையானது தொடர்ந்து 24 மணி நேரத்தையும் கடந்து தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. இதனால் பல பகுதிகள் தொடர்ச்சியாக வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. இதனால் சாலைகளிலும் கூட அங்கங்கே தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரயில் நிலையங்களிலும் கூட ரயில் இருப்பு பாதைகளிலும் தண்ணீர் ஆங்காங்கே தேங்கி இருக்கின்றன. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ரயில்களும் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த கோவில்பட்டியிலேயே 2 ரயில்கள் இங்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றன. நிஜாமுதீன் எக்ஸ்பிரஸ் மற்றும் அதே போன்று முத்துநகர் எக்ஸ்பிரஸ் ஆகிய 2 ரயில்கள் இங்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த ரயில்கள் நிறுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் சென்னையிலிருந்து தூத்துக்குடி செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயில்கள், அதே போன்று நெல்லை செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயில்கள் என ஒரு 10க்கும் மேற்பட்ட ரயில்கள் வந்து நிறுத்தப்பட்டிருக்கின்றன. ஆங்காங்கே பாதி வழியிலாக 4 ரயில்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. மற்ற ரயில்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக ரயில்வே நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய இந்த ரயில்கள் கோவில்பட்டி ரயில் நிலையத்திலேயே நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதில் வந்திருக்கக்கூடிய பயணிகள் செய்வதறியாது திகைத்து வருகின்றனர். அவர்கள் பாதி வழியில் இறக்கிவிடப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்கள் தற்பொழுது நாம் நேரடியாகவே பார்க்கலாம். அவர்கள் ரயிலில் இருந்து இறங்கி தற்பொழுது அந்த ரயில் நிலையத்தினுடைய முகப்பிற்கு வருகிறார்கள். தொடர்ச்சியாக இங்கிருந்து அடுத்து செல்லக்கூடிய திருநெல்வேலிக்கோ அல்லது கன்னியாகுமரிக்கோ செல்லக்கூடிய பயணிகள் எவ்வாறு செல்வது என்ற ஒரு தவிப்பிற்கு ஆளாகிறார். குடும்பத்துடன் வந்தவர்கள் பலரும் இங்கு தனியார் டிராவல்ஸை அவர்கள் வாடகைக்கு எடுத்து இங்கிருந்து புறப்பட்டு செல்வதை நம்மால் காண முடிகின்றது. பேருந்து போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் நகர பேருந்துடைய அந்த போக்குவரத்தும் தற்பொழுது இந்த கோவில்பட்டியில் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இங்கிருந்து அவர்கள் பேருந்து நிலையத்திற்கு செல்வதற்கும் கூட அவர்கள் ஒரு செல்ல முடியாத ஒரு நிலை என்பதுதான் தற்போது வரைக்கும் இங்கே காணப்படுகின்றது. சார், எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? இப்போ எங்கே இருந்திருக்கீங்க?
நான் சென்னையில்
இப்போ அடுத்து எங்கே போகணும்? இப்போ எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்கீங்க?
நான் தூத்துக்குடிக்கு ஒரு அவசர வேலையாக வந்திருக்கேன். மாலையில் 4:30க்கு ட்ரெயின் இங்கே கோவில்பட்டியில் நின்றுடுச்சு. தூத்துக்குடி போனோம். இப்போ தூத்துக்குடிக்கு எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா நான் அரேஞ்ச் பண்ண வண்டி எல்லாமே கேன்சல் ஆகிடுச்சு. தூத்துக்குடி சிட்டிலேருந்து இங்கே கோவில்பட்டி வர முடியாதனால. ஸோ நான் இன்றைக்கி கோவில்பட்டியில் தான் இருந்தாகணும். இது பேர்ல் எக்ஸ்பிரஸ்.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்தீங்க? எந்த ஊருக்கு போகணும்? இப்போ எப்படி போக போறீங்க?
நான் சென்னையிலேருந்து வந்தேன். ஒரு 2:30 போல் மெசேஜ் வந்தது, இது மாதிரி எல்லா ட்ரெயினுமே வந்து கோவில்பட்டியோட நின்றுன்ட்டு. இப்போ கோவில்பட்டியில் இறங்கி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். தூத்துக்குடி போகிறதுக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன்.
உங்களோட வந்தவங்களாம் மற்றவங்களாம் நிறைய கூட வந்திருப்பாங்க. இப்போ அவங்களாம் எப்படி போறாங்க, என்ன பண்றாங்க?
என்னோட இன்னொரு டீம் வந்து அவங்க நார்த்துலேருந்து வந்திருக்காங்க டெல்லி ட்ரெயினில். அவங்களுக்கு வந்து ஃபேமிலியோடு வந்ததுனால வெஹிக்கிள் கிடைக்காம கொஞ்சம் சிரமம். இப்போ ஒரு வண்டி அரேஞ்ச் பண்ணி அவங்க வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க.
இவரை போலத்தான் இங்கே ஏராளமான ரயில் பயணிகள் தற்பொழுது வெளியூர் அடுத்த ஊர்களுக்கு அவங்க சொந்த ஊர்களுக்கு செல்ல முடியாமல் பாதி வழியில் நிற்கிறார்கள். குறிப்பாக பல வடமாநில தொழிலாளர்களும் கூட இந்த பகுதிக்கு வந்திருப்பவர்களும் கூட அடுத்தவர்கள் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் இங்கே பரிதவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த ஊர்லேருந்து வர்றீங்க, இப்போ எங்கே போகணும், எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்கீங்க, எப்படி போக போறீங்க?
நான் திண்டுக்கல்லேருந்து வரேன், திருநெல்வேலி போகணும். நைட்டு 1:45லேருந்து நிற்கிறோம் ட்ரெயின் இல்லாமல். திருநெல்வேலி போய் இறங்குறதுக்கு மழைனால ரொம்ப சிரமமாக.
திண்டுக்கல்ல இருந்து இங்கே எப்படி வந்தீங்க, எந்த ட்ரெயினில் வந்தீங்க?
இங்கே வந்து தூத்துக்குடி இதில் வந்து சாத்தூரில் இறங்கி அதிலேருந்து தூத்துக்குடி போகிற வண்டியில் வந்தோம். அது இங்கே 4 மணிலேருந்து இங்கே நிற்கிறாங்க. இன்னும் போகிறதுக்கு வழியில் அதான், அதனால் பஸ்ஸில் தான் போகணும். பஸ்ஸுக்காக காத்துட்ருக்கேங்க.
எங்கேருந்து வரீங்க, எங்கே போகணும் நீங்கள்?
நாங்கள் மதுரையிலேருந்து வரோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது வீட்டுக்கு போகிறதுக்கு, எப்படி போகிறோன்னு தெரியல. எனக்கு திருவனந்தபுரம் போகணும். இந்த ட்ரெயின் மதுரை புனலூர் எக்ஸ்பிரஸில் வந்தேன்.
நீங்க எங்கேருந்து வரீங்க?
நான் திண்டுக்கல்லேருந்து வரேங்க சார். நான் ஆலங்குளம் வரைக்கும் போகணும் மில்லுக்கு. வந்து நாகர்கோவிலில் இருந்தோம். இங்கே கோவில்பட்டியில் நின்றுச்சு. இப்போ பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு நிற்கிறோம்.
இவர்கள் சொன்னதை கேட்டிருப்பீர்கள். இவர்களைப் போலத்தான் இங்கே ஏராளமான ரயில் பயணிகள் தற்பொழுது இந்த கோவில்பட்டி ரயில் நிலையத்துடனே ரயில்கள் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிலிருந்து இறங்கி சாறை சாறையாக தற்பொழுது இந்த ரயில் நிலையத்தினுடைய வெளியே வருகிறார்கள். ஆனாலும் கூட இங்கிருந்து செல்வதற்கான ஒரு போதிய போக்குவரத்து வசதி இல்லாத ஒரு சூழ்நிலையில் இவர்கள் அடுத்து செல்லக்கூடிய வழி தெரியாமல் திகைத்து வரக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை தான் தற்பொழுது இந்த கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் காணப்படுகிறது. சுமித்ரா.
விவரங்களுக்கு நன்றி குணசேகரன். நெல்லையில் கனமழை காரணமாக ரயில்கள் நடுவழியில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. சென்னையிலிருந்து தூத்துக்குடி செல்லும் முத்துநகர் ரயில் கோவில்பட்டியில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. நெல்லை சென்னை வந்தே பாரத் ரயில் இரு மார்க்கத்திலும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கோவில்பட்டி தூத்துக்குடி இடையே ரயில் சேவை நிறுத்தமும் செய்யப்பட்டிருக்கிறது. கனமழை காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ரயில்கள் நிறுத்தம் செய்யப்பட்டிருக்கின்றன. திருச்செந்தூர் விரைவு ரயில் நெல்லையில் நிறுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் கனமழை பெய்து வருவதால் பல இடங்களில் ரயில் சேவை பாதிப்பு நிறுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. நிஜாமுதீன் குமரி விரைவு ரயில் நடுவழியில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. சென்னையிலிருந்து தூத்துக்குடி செல்லும் முத்துநகர் ரயில் கோவில்பட்டியில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதனால் மக்கள் சாலை மார்க்கமாக போக்குவரத்தை தொடங்க ஆரம்பித்திருக்கிறார்கள். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ரயில் நிலையங்களில் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சில ரயில்கள் பாதியிலேயே நிறுத்தம் செய்யப்பட்டிருக்கின்றன. கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் பொதுமக்கள் தற்பொழுது அங்கிருந்து ரயில் நிலையங்களிலிருந்து சாலை மார்க்கமாக தங்களது போக்குவரத்தை தொடங்க ஆரம்பித்திருக்கிறார்கள். நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய 4 மாவட்டங்களிலும் கனமழை பெய்து வருவதன் காரணமாக பல இடங்களில் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. ரயில் நிலையங்களிலும் தண்ணீர் சூழ்ந்திருப்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.